என்ன என்ன வருது
தம்பி? காலை உணவு திட்டம் ஓடிக்கிட்டு இருக்கு தம்பி. சப்பாத்தி ஓடிக்கிட்டு இருக்கு காலையிலேயே. மணி அஞ்சே காலுக்காக தான் ஓடுது பாரு காலை உணவு திட்டம்.
மாமியே சாப்பிட்றாங்க, பெரிய மாமியே.
சப்பாத்தி
என்ன நடந்துக்கிட்டு இருக்க?
சப்பாத்தி சாப்பிட்றாவா, பல்ல போட்டு தான் முழுங்குறாவோ.
சப்பாத்தி, புளி சாதம், அப்புறம் கொய்யாப்பழம் சாப்பிட்ருக்குறோம், டீ சாப்பிட்ருக்குறோம்.
மணி ஒன்பது மணிக்குள்ள போயிட்டு
இவ்வளவு சாப்பிட்டு
கிளம்பியாச்சா?
கிளம்பியாச்சு தம்பி. திருப்பதி போகிறது கிளம்பியாச்சு.
ம்.
மூணு மணிக்கு இப்போ அலாரம் வச்சு எழுந்திரிச்சு எல்லாம் குளிச்சு குளிச்சுட்டு மணி இப்போ நாலாவது எல்லாம் கிளம்பியாச்சு. ரெடியாக இருக்கோம் இப்போ கிளம்புறதுக்கு.
எல்லாம் குளிச்சாச்சுன்னு சொன்னீங்கல்ல, ஒரு ஆள் முழிக்கிறத பார்த்தா குளிக்காத மாதிரி தெரியுது.
இல்லை இல்லை, எல்லாமே குளிச்சுட்டுங்க, எல்லாம் குளிச்சுட்டுங்க.
சரி சரி.
எங்கள் குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா கலா, நடுதம்பி, நடுதம்பி பிள்ளைங்க எல்லாம் யாருமே வரல. ஸ்கூல் நடந்துக்கிட்டு இருக்கிறதுனால அவங்க வர முடியல. எல்லாம் பிள்ளைங்க ஸ்கூலுக்கு போகணுங்கிறதுனால அதனால் நாங்கள் மட்டும் தான் போகிறோம். அடுத்த ட்ரிப்பு போகிறப்போ அவங்களையும் சேர்த்து அழைச்சிட்டு போவோம். இப்போ வண்டிக்கு வேப்பலை வச்சிடலாம். எல்லாம் எடுத்து வச்சுட்டு எல்லாம் மறக்காம.
ஹரி, அடுத்து எப்போ போவோம்?
போவோம்.
ஏண்டா அடுத்து எப்போ போவோம்?
அடுத்த மாதம் போமா? சரி.
அண்ணா வந்தாச்சா? மூட்டை சின்னதாக இருக்காண்ணா?
மூட்டையா? எல்லாம் பிள்ளைங்களுக்கெல்லாம் துணி ட்ரெஸ், நமக்கு மாற்றுக்க ட்ரெஸ் எல்லாம் இருக்குல்ல தம்பி.
ரயில்வே ஸ்டேஷன் வந்துட்டோம். ட்ரெயினும் ரெடியாக நிற்கிது. இப்போ நாங்கள் இந்த பெட்டியில் தான் ஏற போகிறோம். நாங்கள் ஏறுற பெட்டி வந்து டி ஒன்று. இப்போ அந்த பெட்டியில் ஏறிடலாம்.
சரி இல்லைங்களா?
ஏறிடலாம்.
கிளம்புங்க.
இங்கே ஏறினா நம்ம திருப்பதியில் போய் தான் இறங்கணும்.
பாருங்க, உள்ளே வந்துட்டோம். நாற்பத்தி ஒன்று நாற்பத்தி ரெண்டுல சீட் இருக்கு. இப்போ நாங்கள் இந்த சீட் நம்பர் படியே உட்கார போகிறோம்.
நாற்பத்தி ஒன்றுலேருந்து ஆரம்பிக்குதா?
நாற்பத்தி ஒன்றுலேருந்து ஆரம்பிச்சு நாற்பத்தி ரெண்டு வரைக்கும்.
உள்ள காற்று நல்லா வருது. ஒரு சாக்கெட். மணி இப்போ வந்து நாலு ஐம்பத்தி ஆறு. ஆ அதானே? ஆ எண்பத்தி மூணு எண்பத்தி நாலு அங்கே உட்காந்துருக்காரு, போய் பாரு.
நடுவில் இருக்கிறதுனால தான்
பார்த்தீங்கன்னா இப்போ ஆத்தாவுக்கும் ஐயாவுக்கும் மட்டும் டி ஃபோரு. எங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா டி ஒன்று. அவங்களுக்கு அந்த லாஸ்ட்டு போச்சு.
பாருங்க, கரெக்டாக அஞ்சு பத்துக்கு வந்து ட்ரெயின் ஸ்டார்ட் ஆயிடுச்சு, போயிட்டு இருக்குது.
என்ன ஒன்றும் டைம் தான்.
ரயில்வே டைம்ங்கிறது கரெக்டாக தான் தம்பி இருக்குது. அஞ்சு பத்து கரெக்டாக மொபைலில் பார்த்தோம்னா அந்த அஞ்சு பத்துக்கு
தம்பி
இந்த பக்கம் உட்காந்துக்கிறீங்க.
என்ன என்ன வருது
தம்பி? காலை உணவு திட்டம் ஓடிக்கிட்டு இருக்கு தம்பி. சப்பாத்தி ஓடிக்கிட்டு இருக்கு காலையிலேயே. மணி அஞ்சே காலுக்காக தான் ஓடுது பாரு காலை உணவு திட்டம்.
மாமியே சாப்பிட்றாங்க, பெரிய மாமியே.
அம்மா
பல்லே இருந்துச்சு சப்பாத்தி எடுத்து அம்மா.
என்ன நடந்துக்கிட்டு இருக்க?
சப்பாத்தி சாப்பிடு. சப்பாத்தி சாப்பிட்றாவா? நான் பல்லு இல்லை போட்டு தான் முழுங்குறாவோ.
மணி எத்தனை மணி இருப்பா?
மணி அஞ்சு பத்து.
ஆ
ஆ, ட்ரெயின் எடுத்தாச்சு, இங்கேயும் ட்ரெயினும் கூட்டியாச்சு, மிஷினும் கூட்டியாச்சு, ட்ரெயினும் எடுத்தாச்சு.
அது ஒரு சரியான டைம்.
அண்ணா எந்த பக்கம் போயிட்டு இருக்க?
இப்போ நாங்கள் திருப்பதி போய்கிட்டு இருக்கோம். திருவாரூர் தாண்டி அந்தாண்ட போயிட்டு இருக்கோம். இப்போ ட்ரெயினில் தான் போயிட்டு இருக்கேன்.
திடீர்னு மழை வந்துச்சா?
என்ன தம்பி?
மழை வந்துச்சா திடீர்னு?
ஆமாம், மழை திருவாரூர்லேருந்து மழை தான் தம்பி. தொடர்ந்து இது வரையுமே மழை தான்.
ஓடமலை
நல்லா விடிஞ்சிட்டு பெரியப்பா.
ஆ மணி ஏழாவது போதுமா தம்பி?
மழை பெஞ்சதுக்கு காற்று ஜில்லுன்னு வந்துகிட்டு இருக்கு.
ரஷ்யா நீ இப்போ அம்மாவெல்லாம் இங்கே காணோம்.
பின்னாடி உட்காந்துருக்காங்க தம்பி.
நாங்க இங்க உட்காந்துருக்கோம்.
எங்களுக்கு சீட்டு வந்து இந்த இடம் தான். நாங்கள் வந்து லாஸ்ட்டாக உட்காந்துருக்குறோம்.
மழை பெஞ்சா இப்போ எந்த ஊருக்கிட்ட போயிட்டு இருக்கோம்?
திருவாரூர்ல தான் மழை பெய்யும்.
மாயாவரம் தானே?
மாயாவரம் தானே?
அம்மா இங்கே ஃப்ரீயாக இருக்குமா, நீ கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு போகலாம்.
இங்கிட்ட எல்லா சீட்டுமே ஃப்ரீயா இருக்குது. அங்கிட்டு எல்லாத்துக்கும் ஆள் போட்டுட்டாங்க. பாருங்க, நாங்கெல்லாம் அங்க முன்னாடியே உட்காந்துருக்கிறோம். மாமா மாமி மட்டும் லாஸ்ட்ல உட்காந்துருக்காங்க. அவங்களுக்கு வந்து இந்த சீட்டு தான் கன்ஃபார்ம் ஆகுச்சு. லாஸ்ட் பட்டி போலாமா?
காப்பி டீ வந்துச்சுன்னா வாங்கி கொடுங்க. ஒன்றுமே சாப்பிடாம உட்காந்துருக்கோம்.
ஏன் அதெல்லாம் இருக்கே சப்பாத்தியெல்லாம்.
சப்பாத்தியா?
ஆ.
பாருங்க, ட்ரெயின்ல வந்து வைத்தீஸ்வரர் கோயிலை தாண்டி சீர்காழி போயிட்டு இருக்கிறோம். மழை பெஞ்சிட்டு இருக்கு. நாங்க போற டைம் பார்த்தீங்கன்னா மழை, எங்க ஊர்லயும் மழை தான் பெஞ்சிட்டு இருக்குது.
எந்த ஊருக்கிட்ட போயிட்டு இருக்கோம்?
இப்போ வந்து நம்ம வைத்தீஸ்வரர் கோயிலுக்கு போய்ட்டு இப்போ தம்பி கிளம்பியிருக்கு ட்ரெயின்.
ம்
கிளம்பி இப்போ வந்து மாயாவரம் எடுத்து போய்கிட்டு இருக்கிறோம் சிதம்பரம்.
பாருங்க, இப்போ வந்து சீர்காழி வந்துட்டோம். இங்க ட்ரெயின் நிக்குது.
சரியான வளைவு
என்ன இன்ஜினா?
போயிட்டு
பாருங்க, ட்ரெயின்ல கொய்யாக்காய் வித்துக்கிட்டு இருக்காங்க. கொய்யாக்காய் வாங்கிட்டு இருக்கிறோம். கொய்யாக்காவுல இருந்து பொடி வச்சு சாப்பிட்றோம்.
பொடி கொடுக்குறாங்க.
ஆ பாருங்க, கொய்யாக்காய் வாங்கியாச்சு. இப்ப பாருங்க, ரெண்டு பேரும் தூங்கிட்டு இருக்கிறாங்க. கொய்யாக்காய் சாப்பிடலைங்களா?
புளிச்சோறு கரையை தட்டி நம்ம தூங்குவோம்.
ஆ கொய்யாக்காய்
புளிச்சோறு எங்களுக்கு கரையை தட்டி இப்போ ஒன்றும் வேண்டாம்.
கொய்யாக்காய் ம் பாருங்க, கடல பலா சொல்ல
வந்ததா அது எவ்வளவு?
பாருங்க, கோடை சாகுபடி பாருங்க, எவ்வளவு பசுமையா இருக்குது பாருங்க. பாருங்க, கொய்யாக்காய் சாப்பிட்டு முடிச்சா அடுத்தது பலாசொலை சாப்பிட்டுட்டு இருக்கிறோம். எங்க அக்காவுக்கு மாமிக்கு எல்லாம் வாங்கி கொடுத்துட்டோம். அவங்க சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்க.
என்ன பாலாறு தானே அது?
என்ன ஆறுல தெரியலையே.
என்ன அது அங்க பாருங்க ஒரு
பாலாறு எப்படி இங்கேயா வரும்?
மணல பாருண்ணா, உப்பு அழுது பாருங்க, மணல உப்பு.
கூட்டு
உலையா
என்ன மணல்
வெறும் மண்ணால தான்.
மாட்டாங்க மாட்டாங்க.
தலை கூட இல்லாம இருக்குது பாருங்க.
இதை தான் சொல்கிறாங்களா பாலாறும் தேனாரும் ஓடுதுன்னு பாலாத்துல.
இங்க இருங்க, சவுக்கு மரம்.
பாருங்க, காடு
அதான் ம் நம்ம சவுக்கு
போயிருக்கீங்களா பெரியப்பா? எங்க போயிருக்கீங்க?
ஊசியிலே காடுங்க.
தோப்புல அங்கே போய் எவ்வளோ எவ்வளோ அழகாக இருக்கு பாரு. ஷூட்டிங் எடுக்கலாம் அதெல்லாம்.
இங்க இருக்கு பாருங்க.
ம் பெரிய சவுக்கு தான்ப்பா.
இதெல்லாம் எத்தனை வருஷம் கழிச்சு வெட்டுவாங்க?
என்ன அஞ்சு வருஷம் ஆறு வருஷம் ஆகும் மரம் வச்சு. அஞ்சு வருஷம் ஆகும்.
கரும்பு.
நானும் சின்னப்பா ஆளுக்கு கொய்யா பழம் ஓடிக்கிட்டு இருக்கு போ. ஆ
ஒரு தூக்கத்தை போட்டு முடிச்சு கொய்யா பழம்
அம்மா
அங்க பாருங்க, ஆட்டோ எந்திரிச்சிட்டு.
பலா சொலையும் ஓடிக்கிட்டு இருக்கு.
அஞ்சே காலுக்கு சப்பாத்தி, எட்டே முக்காலுக்கெல்லாம் புளிச்சோறு.
ஆறு என்ன அஞ்சே கால் சப்பாத்தி, ஆறே காலுக்கு சப்பாத்தி, ரெண்டு வச்சு போயிட்டு
இல்லை எல்லாம் ஒரு ஷிஃப்ட்டில் வச்சுக்கையா சப்பாத்தி எல்லாம். அடுத்து புளிச்சோறு முடிஞ்சு அடுத்தது இப்போ கொய்யா பழம் ஓடிக்கிட்டு இருக்கோம் தூக்கம் போட்டு.
என்ன ஒரு பெரியப்பா அது?
ஐயோ முடிஞ்ச பலாப்பழம்.
சேர்ந்தன்னூறு என்னமோ போட்டுருப்பா.
பெரியப்பா டீ இடையில.
மன்னார்குடியில் கிளம்பி விழுப்புரம் வந்திருக்கோம் இப்போ. இந்த இந்த விழுப்புரம் சந்திப்புன்னு போட்டிருக்கு பாருப்பா.
இதே நம்ம நான் காரில் வந்தால் எவ்வளோ நேரம் ஆகும்? லேட்டாக தானே ஆகும்.
ம்
விழுப்புரம் ஸ்டேஷன் பெருசுன்னு அது இங்கே வந்து ஜங்ஷன் மாறும் நிறைய ட்ரெயின்.
பிளாட்ஃபார்ம் எந்த சைடு பெரியப்பா? இந்த சைடா அந்த சைடா?
ஆடு
அங்கே வேறு வளையிறது எப்படி தெரியுது பாரு.
என்ன பாசி அடிக்குதுண்ணே
ஆடு மட்டும் இல்லை, ஆடும் அப்படி தம்பி தண்ணிக்குள்ளே இறங்கி நிற்கிது பாருக்கு ரெண்டு ஆவர்.
ஆடா.
ஆடு இல்லை பெரியப்பா, அது ஒரு குருவி மாதிரி.
அது என்ன இது பறவையா?
குருவி சரியான வளைவு தான்.
நான் பார்க்குறேன் என்ன எப்படி இருக்குன்னு பார்த்துக்கிட்டு வரேன்.
வேடிக்கை பார்த்துட்டு இருக்கா. அக்கா நாங்க பேசிட்டு
எத்தனை போட்டில் சாப்பிட்டீங்க?
ஆ ரெண்டு ரெண்டு சப்பாத்தி, புளி சாதம், அப்புறம் கொய்யாப்பழம் சாப்பிட்ருக்குறோம், டீ சாப்பிட்ருக்குறோம்.
டீ சாப்பிட்டோம், சப்பாத்தி.
ஆ
மணி ஒன்பது மணிக்குள்ள போய் இத்தனை ரவுண்டு ஓடி இருக்கு.
இவ்வளவு இவ்வளவு சாப்பிட்ருக்கு.
இன்னும் பொழுதுக்கு எத்தனை என்ன
இன்னும் பொழுது இன்னும் பொழுது என்னடா ஓடுதோ தெரியலை.
ஆனா பல்லு தான் இல்லை, எல்லாம் போயிட்டு தான் இருக்கு.
ஹாய். தெரியல பிள்ளை கிடக்கு தண்ணி தம்பி.
தமிழ்நாட்டுக்குள்ளேருந்து இப்போ ஆந்திராக்குள்ளே வந்துட்டோம். ஆந்திரா எல்லாம்
சித்து. ஆனால் நல்லா கொடுத்துருக்காங்க. நல்லா நல்லா கொடுத்துருக்காங்க.
ஏன் போட பாரு, முன்ன அவ்வளோ ட்ரெயின் எடுத்துட்டாங்க. ஒரு நிமிஷம் தான் கரெக்டாக.
வந்து ஆந்திராவில் வந்து பாக்கலா தாண்டி இப்போ திருப்பதிக்குள்ளே வர போகிறோம். இப்போ பாக்கலாவெல்லாம் தாண்டி இங்கிட்டு உள்ளுக்குள்ளே நின்றுக்கிட்டு இருக்கோம். இப்போ என்ன ஏரியா தம்பி? இந்த என்னமோ என்னமோ பண்ண மூங்கில்பட்டில் நிற்கிறோம்.
மூங்கில் பட்டு
இப்போ நிற்கிற இடத்து பேர் வந்து மூங்கில்பட்டு.
மூங்கில்பட்டு ஊர் பேரா?
திருப்பதி வந்தாச்சு. இப்போ கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் தூரத்தில் போனோம்னா இறங்கிடலாம்.
இன்னும் கொஞ்சம் தூரம் தானே பெரியப்பா?
இப்போ
ஓகே ரைட்டு. மாமர தோட்டம் தான் பெரியப்பா. ஆ
திருப்பதி வந்துட்டோம். ஒரு ரெண்டு ஸ்டாப் வந்து இறங்க போறோம்.
இதாருங்க ஐயா வந்துட்டு பாருங்க இங்கே முன்னாடி இறங்குற இடத்துக்கிட்ட.
திருப்பதி வந்துட்டோம், இப்போ இறங்க போகிறோம் ட்ரெயின் விட்டு.
எல்லாம் கிளம்பியாச்சா?
ஆ கிளம்பியாச்சு. நாங்கள் பேக்க மாட்டோம்.
லக்கேஜ் எடுத்துங்க எல்லாம்.
ஆ எல்லாம் மறக்காம எடுத்துக்கிற அளவுக்கு.
அவ்வளோதான். எந்த பேக்கு?
எங்க?
திருப்பதி ரயில்வே ஸ்டேஷன் வந்து இறங்கிட்டோம். இப்போ அடுத்தது வந்து அலமேலு மங்கபுரம் போகிறோம். பத்மாவதி தாயாரை பார்க்கறதுக்கு அடுத்து கிளம்புறோம்.
வாங்க இப்போ கிளம்பலாம்.
வாங்க போகலாம்.
கிளம்பியாச்சா?
ஆ
அம்மா எங்கள் காலேஜ் கிளம்பிட்டியா?
அலமேலு மங்கபுரம்.
இதெல்லாம் திருப்பதி பஸ். இதெல்லாம்
மழை மழை
இந்த இந்த இருக்கு திருச்சானூர் வந்துருக்கு. இந்த இருக்கு இந்த இருக்கு பஸ்ஸு, திருச்சானூர் பஸ்.
இந்த பஸ் பெரியப்பா.
ஆமாம் ஆமாம்.
ஏறு ஏறு
டிக்கெட் எவ்வளோக்கா?
இருபது ரூபா.
ஆ ஆ
திருச்சானூர் கிளம்பிட்டோம். இப்போ பஸ்ஸில் பஸ்ஸில் ஏறி உட்காந்துருக்கோம். பஸ்ஸு கிளம்ப போகுது.
அம்மா காலேஜ் மாதிரி பேக்கப் மாதிரி கிளம்புதானே?
ஆமாம், அலமேலு மங்காபுரம் வந்து பஸ்ஸை விட்டு இறங்கியாச்சு. இப்போ சாமி கும்பிட கோயிலுக்கு போக போகிற அடுத்து.
என்ன பெரியப்பாச்சு?
கைண்டு போயிட்டு பேக்கு அருந்து போச்சு. இதை முடிச்சு போடுறான் ஒன்று. அலமேலு மங்காபுரம் கோயிலுக்கு வந்தாச்சு. இப்போ
பத்மாவதி தாயாரை போய் பார்த்துட்டு சாமி கும்பிட்டுட்டு வந்துட்டோம். உள்ள வந்து கேமராவெல்லாம் எதுவுமே எடுத்துட்டு போகக்கூடாது, உள்ள எதுவுமே அலௌடு கிடையாது. அதனால எல்லாமே லாக்கர்ல வச்சுட்டு போயிட்டோம். இப்போ சாமி கும்பிட்டுட்டு வந்து டீ குடிச்சிட்டு இருக்கிறோம்.
அம்மா பத்மாவதி பார்த்தீங்களா?
ஆ பா பார்த்துட்டு பத்மாதாயாரம் பார்த்துட்டு சாமி கும்பிட்டுட்டு பிரசாதமும் ஆ பிரசாதமும் வாங்கி சாப்பிட்டுட்டு வந்துட்டோம்.
அவங்க தங்கச்சி என்ன சொன்னாங்க? அண்ணே என்ன சொன்னாங்க பெரியம்மா?
ஆ பெரியம்மா என்ன சொன்னாங்க?
ஆ
சௌரியமா இருக்க சொல்லியிருக்காங்க.
சரி சரி.
ஆந்திரா வந்து இங்கே வந்து பத்மாவதி அம்மா கோயிலில் போய் சாமி கும்பிட்டு வந்துருக்குறோம். அடுத்தது அங்கே மலைக்கு போக போகிறோம்.
அண்ணா டீ சாப்பிடல?
ஏ நான் சாப்பிடல தம்பி, அதுவாக தான் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன் டீ.
ஆ
இது வேண்டாம், ஆந்திரா டீ எப்படி இருக்குன்னு தெரியல எனக்கு, அதனால் எனக்கு வேணாப்பா டீ.
ஏன் நல்லா தானே இருக்கீங்க வேணா?
பாருங்க, இல்லாட்டி இறங்கிடுங்க. கம்பர்ட் எங்கே உட்காருங்க, இல்லாட்டி வேணாம்.
பாருங்க, திருப்பதி வந்துட்டோம். உள்ள டோக்கன் எடுக்க போகணும். இப்போ ஒரு நாலு மணி நேரம் வெயிட் பண்ணோம். நாலு மணி நேரம் கழிச்சு தான் உள்ள போக முடியும். டோக்கன் எத்தனை மணிக்கு எடுக்கிறோம்னே தெரியல.
டிக்கெட்டெல்லாம் எடுத்தாச்சு, இனிமே போய் சாமி கும்பிடணும்.
ஆ.
சரியான கூட்டம்.
அண்ணே பல்கா இருக்க. ஆ எத்தனை பேர் மொட்டை போடாம இருக்காங்க திருப்பி? அம்மா மூஞ்ச காடு எழுந்துரு.
பெரிய மாமியும் மொட்டை போட்டுருக்காங்க, அக்காவும் மொட்டை போட்டாங்க, பிள்ளைங்க எல்லாருமே போட்டாங்க.
ஆ ஆ
நாங்கெல்லாம் குடும்பத்தோட போட்டோப்பா.
நேற்று வந்த டிக்கெட்ல ரெண்டு பாக்கி பாக்கி ஒன்பது ஏழு மட்டும்.
ஆனந்த் கீழே விழுந்ததுக்காக வேண்டிக்கிட்டோம், வேண்டுதலை.
ஆ
அதனால வந்து எல்லாருமே மொட்டை போட்டிருக்கிறோம். ஆனந்திக்காக மொட்டை போட்டிருக்கோம்.
இது நல்லா பிட்டா இருக்கு. அது இது நல்லா பிட்டா
ஆ
இல்லை, நான் நான் முன்னையே திருப்பதிக்கு அன்னைக்கு போகணும் போகணும்னு
இருக்கு.
அதனால திருப்பதி எப்போ போனாலும் மொட்டை போடணும்னு அப்பயே நினச்சது தான் இப்போ போட்டுட்டோம்.
சொன்ன அன்னைக்கே அப்பயே நான் நினச்சேன், ஆனந்தி இந்த மாதிரி விழுந்து ஒரு நல்ல விதமாக அன்னைக்கு இருக்குது.
ஆ.
அதனால இவகிட்டையும் சொன்னேன், நம்ம போய் திருப்பதிக்கு மொட்டை போடக்குள்ள ஆனந்தி நம்ம குடும்பம் எல்லாருமே நல்லா இருக்கணும்னு வேண்டிக்கிட்டு மொட்டை போடணும் அப்படின்னு நான் தான் நினச்சிக்கிட்டு இருந்தேன். இவங்க இவங்களும் மொட்டை போட்டுக்கிட்டு வந்து குளிச்சுட்டு ரெஸ்ட் எடுக்கிறோம், அதுக்கு மேலே கோயிலுக்கு போவோம் சாமி கும்பிட.
நாங்கள் சாமியை பார்க்க போகிறது பன்னெண்டு மணிக்கு தான் போவோம். நீ நைட்டே வந்துட்டோம். நாங்கள் ரெண்டு மணிக்கே டோக்கன் எல்லாம் வாங்கிட்டு நைட்டே இந்த இடத்துக்கு வந்துட்டோம். நாங்கள் மூணு மணிக்கெல்லாம் போய் மொட்டையெல்லாம் போட்டுட்டு எல்லாம் குளிச்சுட்டு வந்துட்டாங்க. இப்போ நாங்கள் மொட்டை போடாத நாங்கள் போய் குளிக்க போகிறோம். குளிச்சுட்டு வந்து ரெஸ்ட் எடுத்துக்கிட்டு இருக்க போகிறோம். பன்னெண்டு மணிக்கு தான் சாமியை பார்க்க போகிறோம்.